இரண்டு கல்லூரி மாணவிகள் சினிமா இண்டஸ்ட்ரியில் நுழைந்து வெற்றி பெற ஆசைப்பட்டாங்க. ஒரு மாணவியின் பெயர் ரேஷ்மா, இன்னொரு மாணவியின் பெயர் நவீனா. முயற்சி ஒரே மாதிரியா இருந்தாலும் இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் சினிமாவில் ஜெயிச்சாங்க. ஜெயிச்சவங்க அதிர்ஷ்டத்தாலா திறமையாலா? தோல்வி அடைஞ்சவங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லையா, இல்ல திறமை இல்லையா? இந்த வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி முழுசா பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட இண்டஸ்ட்ரியில நுழைஞ்சு எப்படி வெற்றி பெறலாங்கிற ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம். காலம் நமக்காக எப்பவுமே காத்திருக்காது. உடனே லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க, வெற்றியின் ரகசியத்தை தெரிஞ்சுக்கங்க. நீங்க வெற்றி பெற வாழ்த்துக்கள்.